இன்றைக்கி இருக்க கிறிஸ்தவ சபை போதகர் எல்லாமே வட்டி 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 கொடுக்கறதுலையும் வாங்குறதுலையும் இருக்காங்க. பேங்க் லோன் போட்டு மக்களை வட்டி வாங்குங்க. நீங்கள் வந்து வீடை வட்டிக்கு வச்சு பேங்கில் வச்சு அஞ்சு லட்ச ரூபா சபையை கட்ட கொடுங்க, ரெண்டு லட்ச ரூபா கொடுங்க, பத்து லட்ச ரூபா கொடுங்க, ஒரு லட்ச ரூபா கொடுங்க, பேங்கில் வட்டி வைங்க, வட்டிக்கு வச்சு நீங்கள் கட்டிடுங்க, காணிக்க மொத்தமாக கொடுத்துருங்க. நீங்கள் மாதம் ஐயாயிரம் கொடுக்குறீங்க, பத்தாயிரம் கொடுக்குறீங்க, இருபதாயிரம் கொடுக்குறீங்க, அதை ஒரு அஞ்சு வருஷத்துக்கு கொடுத்துருங்க. நாங்கள் அப்படி சபையை நம்ம கட்டிடலாம். அநேக சபை தொண்ணூற்றி ஒம்பது சபை வட்டி வாங்க வச்சு வட்டியை கொடுக்க வச்சு மக்களுக்கு அந்த தீய புளிப்பு மாவை பழக்கம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படி எப்படி இருக்கும் சபை, எப்படி இருக்கும் ஜனங்கள் எப்படி போவாங்க? வட்டிக்கு அடிமையாக போவாங்க. இந்த ஆனால் ஒருத்தர் சொன்னார், இந்த ச ஐயா நான் ஒரு பத்து லட்ச ரூபாய்க்கு இடம் பார்த்துட்டு இருக்கேன், வாங்கி கட்டணும்னு எனக்கு ஜெபம் பண்ணிக்கங்க ஐயா. நான் சொன்னேன், வட்டியில் மாட்டிக்கிறாமல் பார்த்துக்குங்க ஐயா அப்படின்னு. உலகமே கடன்காரன். ஆனால் உலகத்தில் யார் தெரியுமா கடன் இல்லாத நாடு? நான் இந்த வாரம் தியானிச்சிருக்கோம், ஆண்டவர் சொல் உணர்த்தினார், சவுதி அரேபியா கடன் இல்லாத நாடு, கடன் கொடுக்குற நாடுன்னு. அமெரிக்கா கூட கடன்கார நாடு, சைனா கூட கடன்கார நாடு, இஸ்ரேல் கூட கடன் இருக்குது. ஏன் தெரியுமா அந்த சவுதி அரேபியாவுக்கு கடன் இல்லை, கடன் கொடுக்குறான்? பாலைவன நாடு, உலகத்திலே பாலைவனம் ஒரே நாடு அதான். ஏன் அவன் கடன் கொடுக்குறான் தெரியுமா? வட்டி வாங்க மாட்டான், வட்டிக்கு கொடுக்க மாட்டான். வட்டி வாங்க மாட்டான், வட்டி கொடுக்க மாட்டான். கொடுத்தாலும் வட்டி இல்லை, டாக்ஸ் இல்லை. இப்போ தான் இப்போ தான் கொண்டாந்துட்டு இருக்கான். வட்டி இல்லை. பாகிஸ்தான்லாம் எத்தனையோ லட்சம் வட்டி இல்லாமல் கொடுத்தான், எத்தனையோ லட்சம் கோடி, பாதி கோடியை வச்சுக்கன்னு சொல்லிட்டான். முஸ்லீம் நாடு பாகிஸ்தான் வட்டி வாங்கும், வட்டி கொடுக்கும். இன்றைக்கி பரம தேசமாக சாப்பாடுக்கு ஒரு லிட்டர் முந்நூறுரூவா, ஒரு லிட்டர் பால் முந்நூறுரூவா இந்த வாரத்தில். எப்படி குழந்தை வச்சு சாப்பிடுவாங்க? ஆனால் சவுதி அரேபியா பாலைவன நாட்டில் என்ன இருக்குது? சவுதி அரேபியாவோட செழிப்பான நாடு பாகிஸ்தான். மக்கள் தொகை கூட, செழிப்பு மிக்க பகுதி, ஆர்ப சமவெளி, சிந்து சமவெளி, இமயமலையில் வர நதிகள் ஓடுகிற நாடு, பாஸ்மதி ரைஸ் உருவாக்குற நாடு, செழிப்பு மிக்க இந்தியா போல ஒரு கங்கை பகுதி. இப்படி இருக்கிற நாடு ஏன் பஞ்சத்தில் இருக்கு? கடவுளுக்குள்ள இல்லை. அப்போ சவுதி அரேபியா கடவுளுக்குள்ள இருக்கா? இல்லை. உண்மையான தேவனை அவங்க வழிபடலை, சாத்தானை தான் வழிபடுறாங்க. ஆனால் எதை விதைப்பா அதை அறுப்பான்னு சொன்னார் பாருங்க, நான் வட்டி கொடுக்க மாட்டேன்னு அவன் வட்டி வாங்காமல் வச்சிருக்கேன். அதான் இப்போ நம்ம எப்படி இருக்கணும்? சவுதி அரேபியாவோட ஒரு படி மேலே இருக்கணும். நாசரேத்திலிருந்து இயேசு கிறிஸ்து போதிக்கும் போது எங்கே போய் குடியேறினார்?
தீர் சீதோன் பகுதி கப்பர்நாகூமில் போய் குடியேறினாராம். ஆமே, அங்கே கெனசரேத் ஏரி பகுதியில் போய் குடியேற, வாடகை வீட்டில் போய் குடியேறினார் தம் சகோதரர்களோட.
First floor.
First floor அது அப்படி தான் இருக்கும். அவங்க வந்து இந்த பாறையில் கட்டியிருப்பாங்க. அங்கே போய் குடியேறினாராம். அப்போஸ்தலர் கூட எங்கே போயிட்டாங்க? அவரோட போய் தான் அங்கே இருந்தாங்க. பிரைஸ் the Lord. வாடகை வீட்டில். பவுல் எங்கே இருந்தார்? வாடகை வீட்டில் தான் இருந்தார். அப்போது பேதுரு எங்கே போனார்? மனைவி கூட்டிகிட்டு வாடகை வீட்டில் தான் போய் தங்கினார். எல்லா அப்போஸ்தலரும் போய் மனைவியை கூட்டிகிட்டு போனவங்களாம் எங்கே போனாங்க? ஒண்டியாக போனவங்க எங்கேயா தங்கியிருப்பாங்க, துறவியாக போனவங்க. மனைவியை கூட்டிட்டு போனவங்க எங்கேயா வீடு பிடிச்சா தங்கியிருப்பாங்க. என்ன வீடு? வாடகை வீடு தான். ஐயோ, நான் வீடு வாங்கணும், சபை கட்டணும், என் காணிக்கை கூட எங்கேயோ கேட்டாங்களா அப்போஸ்தலர்கள்? இன்னைக்கு இருக்கிற ஊழியம் பார்க்கும்போது ரொம்ப வருத்தமாக தான் சொல்கிறேன். சரி, ஊழியக்காரர் அப்படின்னா மக்கள் எப்படி இருப்பாங்க? கடன் கடன், bank loan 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 loan, எல்லாத்துக்கும் லோனில் தான் மாட்டிக்கிட்டு தவிக்குது. பசங்க ஜெபம் பண்ணிக்கோங்க, எனக்கு லோன் இருக்குது, கடன் இருக்குது. எதுக்கு கடனில் போய் மாட்டுற? ஆமாம், லோனில் எதுக்கு போய் மாட்டுற? பிசாசு கட்டுற வரைக்கும் கொஞ்சம் பிரச்சனை இல்லை, கட்ட முடியாமல் போச்சுன்னா செபிக்கவே விடாது. கடன் தான் நிற்கும். காலையில் எழுந்திரிச்சு நைட்டு பகல். ஏன்னா எனக்கு அந்த அனுபவம் இருக்குது. அதான் பெரிய சிலை வந்து நிற்கும், நைட்டு நிற்கும், காலைல நிற்கும், பகலில் நிற்கும், சிலையாக நிற்கும். அங்கே போகாது, இந்த கல்யாணத்துக்கு போகாது, அங்கே வந்துடுவாங்க, நீ வாங்கினவன் வந்துடுவான். இந்த இடத்துக்கு போகாது, இந்த நல்ல காரியத்துக்கு போகாது, அங்கே நிற்காத, அவன் வந்து கேட்பான், இவன் வந்து கேட்பான், அவன் மூஞ்சியை பார்க்கணும், போகாத, அது வந்து சொல்லிடும். ஆமாம், இந்த இந்த பிசாசு ஒரு காலத்தில் இந்த பிசாசுல மாட்டிகிட்டு இருந்த ஜனம் தான் இயேசுகிட்ட வந்தாங்க. இப்போ இயேசுகிட்ட வந்து இதை போய் மாட்டிகிட்டு இருக்காங்க. கொடும் வேதனையில் வாடி தவிக்கிற ஜனங்கள் ஆண்டவர் விடுதலை கொடுத்து உனக்கு நான் வாழ்க்கை தரேன். நான் இன்றைக்கி எல்லா நிறைய ஜனங்கள் கொடும் வேதனைக்குள்ளே போயிட்டு இருக்காங்க. Praise praise the Lord. யாருடைய நிலைமை? கிறிஸ்துவ ரட்சிக்கப்பட்டவங்க நிலைமை. அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும். கட்ட முடியும், எனக்கு இன்றைக்கி வந்து ஒரு லட்ச ரூபா வருது, நான் மாதம் ஐம்பதாயிரரூவா கட்டிடுவேன், இருபதாயிரரூவா கட்டிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா வாங்கியிருக்காங்க. நிறையா பேருக்கு அமெரிக்காவிலேயும் வேலை இழப்பு போயிடுச்சான். எப்படி கட்டுவான்? வேலை போச்சுன்னா திடீர்னு எப்போ வேலை போகும்னு தெரியுமா? இந்தியாவில் வேலை போயிருக்கு, எப்போ வேலை போகும்னு தெரியுமா? அப்போ நீ எப்படி எதை நோக்கி நீ கட்டுற? தேவனை நம்பி நீ கேட்டியா வ வட்டிக்கு வாங்குறதுக்கு? இந்த சூழ்நிலை ரொம்ப மோசமாக போயிட்டுருக்கு. இனி வருங்காலத்தில் அதோட மோசமாக போயிட்டுருக்கோம். இருக்கிறது போதும், சந்தோஷமாக இருக்கும், இருக்கிறது போதும், ஹாப்பியாக இருக்கும். அப்போ ஆண்டவர் சொல்கிறார், இது வரைக்கும் இந்த நாட்கள் நல்ல நாட்கள், இனி வருங்காலம் வந்து முள்ளாத நாட்கள், ரொம்ப கொடுமையான நாட்கள் வருது. Praise the Lord. A I தொழில்நுட்பம் வந்தாச்சு. அதோடு சேர்த்து இருபது தொழில்நுட்பம் வருதான். இருபது தொழில்நுட்பம். அதில் கடைசி இருபதாவது தொழில்நுட்பம் என்னன்னா, நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடு இப்போ சாப்பிட்ற சாப்பாடு இல்லை. நான் ஏற்கனவே யூடியூப்பில் போட்டிருக்கேன். அதான் இருபதாவது தொழில்நுட்பம். இருபது தொழில்நுட்பம் வரப்போகுது. லைட்டாக வந்திருக்கு.
பிரிண்டிங் டெக்னாலஜி, கட்டுற டெக்னாலஜி எல்லாமே ஒரு செய்தியில் பார்த்தேன், யூரோப் செய்தியில் காமிச்சிருக்காங்க. ஏஐ டெக்னாலஜி மூலமாக என்னென்ன வர வரப்போகுது, எல்லாமே செயற்கை, எல்லாமே மனுஷனுடைய புத்தியில் நடக்க போகுது. Praise the Lord. அவ்வளோ மோசமாக வரும்போது எவ்வளோ நல்லா இருக்கோ அவ்வளோ மோசமான நிலைமைக்கு தள்ளப்படுவாங்க. கடவுள் இல்லைன்னு சொல்லுவாங்க. சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உருவாகும், உருவாகிட்டு இருக்கு. ஹல்லேலூயா. பணக்காரன் சந்தோஷமாக இருப்பான், சாப்பிடுவான், இன்னும் பணம் சேர்க்கலாம், நல்லா இருக்கலாம். அது எவ்வளோ பேர்னா நூற்றில் பத்து பேர். அவங்க உலகத்தை ஆழ்வாங்க, உலகத்தை சந்தோஷமாக இருப்பாங்க. நூற்றில் ஒரு இருபது சதவீதம் பேர், பத்து சதவீதம் பேர் அப்படி நல்லா இருப்பாங்க. இருபது சதவீதம் பேர் ரொம்ப ஏதோ அவங்க தட்டு தடுமாறி ஓடிட்டு இருப்பாங்க. முப்பது சதவீதம் பேர் தான் வாழ முடியும் இந்த பூமியில். எழுபது சதவீதம் பேர் வாழ முடியாது. அதில் ஐம்பது சதவீதம் பேர் இயற்கை சாகடிக்கிறத விட இவனே சாகடிச்சிருவாங்க. நீ எதுக்கு இருக்கிற, வயசாயிட்டு அறுபது வயசு மேலே ஏன் இருக்கிற, படிக்காமல் ஏன் இருக்கிற, ஏழையா ஏன் இருக்கிற, நீ ஏழையாக இருக்கிறது தப்பு, செத்துப்போ அப்படி. தண்ணி கிடைக்காது, உணவு கிடைக்காது, சாகடிச்சிருவாங்க. Praise the Lord. படிப்பு கிடைக்காது, எல்லாமே இல்லை, இழந்து போவோம். நீ இருக்கிறதே வேஸ்ட்டுன்னு சொல்லுவான். நீ பூமிக்கு பாரு, நீ வரி செலுத்தலை, நீ எதுவும் கொடுக்கல. ஆனால் ஏழை இருக்கக்கூடாத நிலைமைக்கு உலகம் தள்ளப்படும். ஆமென். அப்படிப்பட்ட நாட்கள் வந்து கூடிக்கிட்டே இருக்குது. இவைகளை குறைக்கிறது எங்கன்னா, தேவ பிள்ளைகள் பெருகும் போதும் சத்தியம் பெருகும் போதும் இவைகள் குறைக்கப்படுகிறது, தவிர்க்கப்படுகிறது, இவைகள் வராமல் தடுக்கப்படுகிறது. ஆமென். ஆனால் சத்திய பிள்ளைகளை இப்படி போகும்போது இவைகளை விரைவாய் வந்து கொண்டிருக்கிறது. அப்போ அதுக்கு காரணமே நம்ம தான் சொல்றாரு. நீ தூங்குற கிறிஸ்தவன்றார் நம்மளை பார்த்து. நான் ஜெபத்துக்கு போனேன், சண்டே தோறும் ஆராதனை போனேன், வீட்டில் வந்து படுத்து பக்கத்தில் கூட யாரையும் மாத்திரக்கு நினைக்கிறது இல்லை. பக்கத்தில் உள்ளவங்க கூட நம்ம வந்து சத்தியத்தை சொல்லணும்னு நினைக்கிறது இல்லை, அவங்களுக்காக ஜெபிக்கிறது இல்லை. அப்போ அக்கினி பரவணுன்றார், நம்மளால் பேச முடிஞ்ச சொல்லுன்றார்.